புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்,
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
பாஜக ஏஜென்ட் ரவிக்கு
பாஜக ஏஜென்ட் ரவிக்கு துணை போகும்
துணை போகும் அதிமுகவை கண்டிக்கின்றோம். வெளியேறு, வெளியேறு, தமிழ்தாய் வாழ்த்தை அவமதிக்கும்
வெளியேறு, வெளியேறு. தமிழ்தாய் வாழ்த்தை அவமதிக்கும் ஆளுநரே வெளியேறு, வெளியேறு, வெளியேறு.
ஆளுநரே வெளியேறு, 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 ஆளுநரே வெளியேறு,
ஆளுநரே வெளியேறு.
ஓடிப்போ, ஓடிப்போ,
ஓடிப்போ, ஓடிப்போ,
ஓடிப்போ, ஓடிப்போ,
ஓடிப்போ, ஓடிப்போ.
சட்டமன்றத்தை அவமதிக்கும் ஆளுநரே,
சட்டமன்றத்தை அவமதிக்கும் ஆளுநரே, தமிழ்நாட்டை விட்டு ஓடிப்போ.
தமிழ்நாட்டை விட்டு ஓடிப்போ, ஒழியாது, ஒழியாது,
ஒழியாது, ஒழியாது,
ஒழியாது, ஒழியாது,
ஒழியாது, ஒழியாது.
ஆளுநர் ரவியை கண்டிக்காமல்,
ஆளுநர் ரவியை கண்டிக்காமல்
அடிமை பழனிசாமியே ஒழியாது,
அடிமை பழனிசாமியே ஒழியாது.
காட்டிக் கொடுக்காதே, காட்டிக் கொடுக்காதே,
காட்டிக் கொடுக்காதே, காட்டிக் கொடுக்காதே,
காட்டிக் கொடுக்காதே, காட்டிக் கொடுக்காதே,
காட்டிக் கொடுக்காதே, காட்டிக் கொடுக்காதே.
எட்டப்பன் எடப்பாடி தமிழ்நாட்டை காட்டிக் கொடுக்காதே.
எடப்பாடியே காட்டிக்
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
தமிழ்தாய் வாழ்த்தை அவமதித்த
தமிழ்தாய் வாழ்த்தை அவமதித்த
RSS ரவியே பதவி விலகு.
RSS ரவியே பதவி விலகு.
பலிக்காது, பலிக்காது, ஆளுநரின் கனவு தமிழ்நாட்டிலே பலிக்காது,
பலிக்காது, பலிக்காது. ஆளுநரின் கனவு தமிழ்நாட்டிலே பலிக்காது.
தமிழக உணர்வு வெல்லட்டும். Waste, waste, ஆளுநர் பதவியே வேஸ்ட்,
waste, waste. ஆளுநர் பதவியே waste.
Best, best, Dravida model ஆட்சிதான் பெஸ்ட்,
best, best. திராவிட மாடல் ஆட்சிதான் best, best, best.
best, best, Dravida model ஆட்சிதான் பெஸ்ட், best, best, தளபதி ஆட்சிதான் பெஸ்ட், பெஸ்ட்.
திராவிட மாடல் ஆட்சிதான் best, best, best. தமிழ்நாடு ஆட்சிதான் பெஸ்ட்.
என்று நம்முடைய கண்டனத்தை கூறிக்கொண்டு மீண்டும்
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். சர்வாதிகாரி ஆர்.என். ரவியை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வெளியேறு, வெளியேறு, தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு, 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 தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு,
தமிழகத்தை விட்டு வெளியேறு.
அலட்சியம் செய்யாதே, அலட்சியம் செய்யாதே,
அலட்சியம் செய்யாதே, அலட்சியம் செய்யாதே.
தமிழ்நாட்டை அலட்சியம் செய்யாதே. ஒன்றிய கைக்கூலி ஆர்.என். ரவியே, ஒன்றிய கைக்கூலி ஆர்.என். ரவியே, வெளியேறு, வெளியேறு, தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு. இது திராவிட மண், இது தமிழ்நாடு திராவிட மண். தமிழ் மொழியை அவமதிக்கும்.
தமிழ் மொழியை அவமதிக்கும்.
ஆர் என் ரவியே வெளியேறு.
ஆர் என் ரவியே வெளியேறு.
தமிழ் மொழியை அவமதிக்கும்.
தமிழ் மொழியை அவமதிக்கும்.
ஆர் என் ரவியே தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு.
ஆர் என் ரவியே தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு.
மோடி அரசு, பிஜேபி அரசு.
மோடி அரசு, பிஜேபி அரசு.
பிஜேபி அரசு, மோடி அரசு.
மோடி அரசு, பிஜேபி அரசு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
ஆர் என் ரவியை திரும்ப பெறு.
ஆர் என் ரவியை திரும்ப பெறு.
அறிவில்லாத ஆர் என் ரவியை திரும்ப பெறு.
அறிவில்லாத ஆர் என் ரவியை திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
அறிவில்லாத ஆர் என் ரவியை திரும்ப பெறு.
அறிவில்லாத ஆர் என் ரவியை திரும்ப பெறு.
தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தலைவர் தளபதியார். தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தங்க தளபதியார். வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
தமிழக தலைவர் வாழ்கவே.
தமிழக தலைவர் வாழ்கவே.
தங்க தளபதி வாழ்கவே.
தங்க தளபதி வாழ்கவே.